கேரள மாநிலம் ஆலப்புழா படகு இல்லத்தில் தமிழ்நாடு டென்ட் டீலர்ஸ் மற்றும் டெக்கரேட்டர்ஸ் நலச்சங்கம் கூட்டமைப்பின் ஆறாவது ஆண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் மற்றும் ஏழாம் ஆண்டு தொடக்க விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் இருந்து நூற்று எண்பதற்கும் மேற்பட்ட மாவட்ட பொறுப்பாளர்கள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த தொழிலில் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டிருப்பதாகவும் அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் இன்னும் கிடைக்கவில்லை என்றும் டெக்கரேட்டர்ஸ் நலச்சங்க கூட்டமைப்பினர் தெரிவித்தனர். எனவே தங்களுக்கு தனி நலவாரியம் வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழ்நாடு டென்ட் டீலர் மற்றும் டெக்கரேட்டர்ஸ் நலச்சங்க கூட்டமைப்பின் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் மாவட்ட பொறுப்பாளர்கள் தீவிர உறுப்பினர்கள் சேர்க்கையில் ஈடுபட வேண்டும் என்றும் விரைவில் மாநில மாநாடு நடத்த வேண்டும் என முடிவு செய்தும் கூட்டத்தில் தீர்மானங்கள் இயற்றப்பட்டன. சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் கூட்டமைப்பின் மாநில மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் பதவியேற்றுக் கொண்டனர்.
ஏ பாஷா பாரு, பாஷா பாரு, பட்டாளத்து நடைய பாரு, பகை நடுங்கும் படைய பாரு, கோட்டு சூட்டு ரெண்டும் எடுத்து போட்டு நடக்கும் புலிய பாரு, பற்றி எரியும் நெருப்ப போல சுட்டெரிக்கும் விழிய பாரு, ரத்தம் வேர்வை ரெண்டும் கொண்ட ராஜாங்கத்தின் மன்னன் தானடா. இவன் பேருக்குள்ளே காந்தம் உண்டு உண்மைதானடா, இவன் பேருக்குள்ளே காந்தம் உண்டு உண்மைதானடா.